நண்பர்களுக்கு இனிய வணக்கம். எப்போதும் போல இன்று நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னன்னா, எமக்கான அடையாளம், எமக்கான மையம் தமிழ் சமூக மையம். இன்று அனைவருக்கும் தெரியும், பிஹைண்ட் மீ எப்போதும் தமிழ் மக்களின் நலன், அது மட்டுமல்லாமல் தேசியம் சார்ந்த உண்மையை பேசும் ஒரு குரலாக இருந்து வருகிறது, அறிந்திருப்பீர்கள். ஆனா இன்னைக்கு நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி, நமக்கு எமக்கான ஒரு இடம் இருக்கிறதா? ஒரு தமிழ் சமூக மையம், ஒரு அடையாளம் நமக்காக இருக்கிறதா? அண்மையில தான் கனடாவில தமிழின அழிப்பிற்காக ஒரு நினைவு தூபி கட்டப்பட்டது. அதை தவிர இன்று வரைக்கும் தமிழ் மக்களுக்காக என்ன இருக்கிறது? கனடாவில் இன்று கிட்டத்தட்ட மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் வாழ்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஒன்று தொடக்கம் இரண்டு லட்சம் மக்கள் மட்டுமே வாழும் பல வேற்று மொழி சமூகங்கள் கூட தங்களுக்கான சமூக மையங்களை கட்டியிருக்கிறார்கள். அவர்கள் கலாசாரம், கல்வி, நிகழ்வுகள், சமூக சேவை, இது எல்லாத்திற்குமே தங்களுக்கான மையத்தை வைத்துக் கொண்டு செயற்படுகிறார்கள். ஆனால் நாங்கள் இன்னும் வாடகை மண்டபங்களிலும் பள்ளி ஹால்களிலும் சின்ன சின்ன இடங்களிலும் எங்கள் நிகழ்வுகளை நடத்தி வருகிறோம். நமக்கான தமிழ் சமூக மையம் இருந்தால் அதனால என்ன பயன்? கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். ஆண்டுதோறும் கனடாவை பொறுத்த வரைக்கும் முன்னூறு முதல் நானூறு வரையான தமிழ் நிகழ்வுகள் நடக்கிறது. பல கலாச்சார நிகழ்வுகள், நினைவு தினம் விழாக்கள், கல்வி கருத்தரங்குகள், இசை நிகழ்ச்சி, இப்படி பல அரங்கேற்றங்கள் என எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா இந்த நிகழ்வுகளுக்காக நாங்கள் செலவழிக்கும் அந்த பணம் ஏனைய இடங்களுக்கு தான் செல்லுது. கொஞ்சம் சிந்தித்து பார்த்தீங்களா? ஆனா நமக்கான மையம் இருந்தால் அந்த பணம் நமக்குள்ளேயே இருக்கும். இது நிரம்பவே சிந்திக்க வேண்டிய ஒரு தருணமாக நாம் பார்க்கின்றோம். அந்த வருவாயை வைத்து தாயகத்தில், அது மட்டுமல்லாமல் இங்கு கனடாவில் கூட நமக்கான தமிழ் கல்வி வகுப்புகள், மாணவர்களுக்கு உதவித்தொகை திட்டங்கள், மூத்த குடிமக்களுக்கு சேவை மையங்கள், நினைவு நாள் நிகழ்வுகள், இளைஞர்களுக்கான தொழில் வழிகாட்டுதல், அதற்கான திட்டங்கள், இப்படி இன்னும் பல நிறைய விடயங்களை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இது ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, இது ஒரு தலைமுறைக்கான அடையாளமாக பார்க்க வேண்டும். நாளை எமது பிள்ளைகள் பெருமையுடன் சொல்ல முடியும், இது நமக்கான நம் சமூக மையம், நம் முன்னோர்கள் கட்டிய தமிழ் மரபின் ஒரு சின்னமாக இருக்கிறது என்று கூட நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். இன்று நாம் வாழும் இந்த நாடு கனடா நமக்கு இடம் கொடுத்தது, மரியாதை கொடுத்தது, வாழ்க்கை கொடுத்தது. இப்போது நம் கடமை நம்முடைய அடையாளத்தை உறுதியாக நிறுத்துவது மட்டும்தான். இது ஒரு கட்சி சார்ந்ததும் அல்ல, மதம் சார்ந்ததும் அல்ல, ஒருவரின் பெருமை கூட அல்ல. அனைத்து தமிழர்களின் ஒருமைப்பாடாக நாங்கள் பார்க்க வேண்டும். நாம் ஒருமித்து செயற்பட்டால் மட்டுமே இதை நாங்கள் நனவாக்க முடியும். அதற்காக பங்களிப்பு மிக முக்கியம். பணம் மட்டுமல்ல, உங்களால் முடிந்த சேவை, நேரம், திறமை, யோசனை எதுவாக இருந்தாலும் பங்களிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், ஒரு தமிழ் சமூக மைய குழு ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு நிறுவப்பட்டுள்ளது. இதுவே எமக்கான முதல் படி. இப்போது அதை முன்னிறுத்துவது நம் கடமை. லோக்கல் அல்லது பெடரல் கவர்மெண்ட் ஒரு அளவிலான நிதியை வழங்க தயாராக இருக்கிறது. ஆனால் அது மட்டும் போதாது, மக்கள் சேர்ந்து நம் இதயத்திலிருந்து பங்களிக்க வேண்டும். பிஹைண்ட் மீ சேனல் இதனை ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து பேசும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்று நாங்கள் கூறுகிறோம். இது நமது பொறுப்பு. நம் பிள்ளைகள் நாளை என் பெற்றோர் கட்டிய தமிழ் சமூக மையம் இது என்று சொல்லும் அந்த நாளை எப்போது நாங்கள் காணப்போகின்றோம்? அதற்காக இன்று முதல் நாங்கள் செயலில் இறங்க வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். இந்த காணொலியை பகிருங்கள், உங்கள் கருத்துக்களை கூட பகிருங்கள், உங்களால் முடிந்த பங்களிப்பை கட்டாயம் செய்யுங்கள். இது எமக்கான மையம், எமது அடையாளம், எமது மரபு. தமிழர்களின் ஒற்றுமையே எமது வலிமை. மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன், இதை தீவிரமாக செயற்படுத்துவோம். நன்றி.